ஹாய், எல்லோருக்கும் வணக்கம். Welcome to Vijiith View. அந்த வீடியோவில் நம்ம பிக் பாஸ் 8 தமிழ் பற்றின ஒரு முழு தொகுப்பு தான் வந்து டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நீங்கள் வந்து புதுசாக இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ மறக்காமல் ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ பிக் பாஸ் 8 தமிழுக்கான ப்ரமோ ஷூட் வந்து எப்போது, யார் வந்து புதிய ஹோஸ்ட்டு, அது மட்டும் இல்லாமல் நிறைய ஹோஸ்டோடைய பேர் வந்து அடிபட்டு இருக்கு, இவங்க வர்றாங்களா அவங்க வராங்களான்ட்டு. பட் கிட்டத்தட்ட உறுதியானது பிக் பாஸ் 8 தமிழ் ஹோஸ்ட் அப்படிங்கிறது தான். ஸோ அது என்ன, யார் அப்படிங்கிறதை பற்றி நம்ம இன்டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். அடுத்து பிக் பாஸ் கண்டஸ்டன்ட்ஸ் எப்படிலாம் ரியாக்ட் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு கண்டிப்பாக வந்து நம்ம பார்க்க போகிறோம். ஸோ ஒரு ஸ்பெஷல் இன்டர்வியூ வந்து நம்ம ஆரி அர்ஜுனன் அவர்கள் வந்து கொடுத்துருக்காரு. ஸோ அதில் என்ன பேசியிருக்காரு அப்படிங்கிறதை பற்றி பார்க்க போகிறோம். அடுத்து பாலாஜி முருகதாஸ் அவர்கள் வந்து பதிலளிச்சிருக்காரு, அது என்ன அப்படிங்கிறதை பற்றி பார்க்க போகிறோம். அடுத்து மதுமிதா அவர்கள் ஒரு போல்டான ஒரு ஸ்டேட்மெண்ட் வந்து கமல் சாரை நோக்கி வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அது என்ன ரியாக்ஷன் அப்படிங்கிறதை பற்றியும் வந்து நம்ம டிஸ்கஸ் பண்ண போகிறோம். அது மட்டும் இல்லாமல் பிக் பாஸ் 8 தமிழுக்கான கண்டஸ்டன்ட் லிஸ்ட்டில் ஒரு 2 உறுதியான கண்டஸ்டன்ட் அப்படிங்கிறது கன்ஃபார்மாக நமக்கு வந்து பேக்கப்பில் நியூஸ் வந்து பார்த்திங்கன்னா வந்த வண்ணம் இருக்கின்றன. அந்த 2 கன்ஃபார்ம் கண்டஸ்டன்ட் யார், கண்டஸ்டன்ட் லிஸ்டோடைய ஃபுல் டீட்டெயில்ஸ் அப்படிங்கிறதை பற்றி நம்ம நாளைக்கு அதை பற்றி ஒரு வீடியோ வந்து கண்டிப்பாக போடலாம். பட் இந்த ஹோஸ்ட் பிரச்சனையே வந்து பெரும் பிரச்சனை ஆகிட்டு இருக்கிறதுனால அதை பற்றி நம்ம கிளாரிட்டியாக பேசிடுவோம் அப்படின்றதற்காகத்தான் இந்த video. So welcome to Vijiith View. நான் உங்கள் விஜித். இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ ஃபர்ஸ்ட் டாப்பிக்கே வந்து பார்த்தீங்கன்னா பிக் பாஸ் 8 தமிழுக்கான ஹோஸ்ட் வந்து யார் அப்படின்ற ஒரு மிகப்பெரிய ஒரு கேள்வி இப்போ சோஷியல் மீடியாவில் வந்து பயங்கர வைரலாக இருக்குது. ஒரு பக்கம் வந்து சூர்யா, ஒரு பக்கம் வந்து நயன்தாரா, ஒரு பக்கம் வந்து ரம்யா கிருஷ்ணன், ஒரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா எல்லார் பேரையும் சொல்லிட்டு இருக்காங்க. ஏன் இப்போ சிவகார்த்திகேயன் அவர்கள் பேர் கூட வந்து அடிபடுது அப்படிங்கிறது தான். சரி, ஒருத்தவங்க வந்து ஒரு பொசிஷனில் இருந்துட்டு அவங்க வந்து ரிசைன் பண்ணுறாங்க அப்படின்னா அவங்க வந்து யாரையாவது வந்து பரிந்துரை பண்ணிட்டு போவாங்க, அதாவது ரெக்கமெண்டேஷன், இவங்களை நீங்கள் போட்டிங்கன்னா உங்களுக்கு நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ கமல் சார் ரெக்கமெண்டேஷன் பண்ணது ரெண்டே இரண்டு பெயர்கள். ஸோ ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா சிவகார்த்திகேயன், இன்னொன்று வந்து சிம்பு. என்னடா அது அப்படின்றீங்களா? ஆமாம், சிவகார்த்திகேயன் அவர்கள் அவருடைய படம் அமரன். ஸோ அந்த படத்தை வந்து அக்டோபர் 31 ரிலீஸ் பண்ண போகிறாங்க அப்படிங்கிறப்ப உள்ள பிக் பாஸில் போய் இவரே ஹோஸ்ட்டாக இருந்தாருன்னா இவரும் போய் அப்படியே பப்ளிசிட்டி பண்ணிடலாம் அப்படின்ற ஒரு பாயிண்ட்டு, ப்ளஸ் அவர் படமும் ஓடும் அப்படின்ற மாதிரி கமல் சார் அப்படி ஒரு பிளான் பண்ணியிருப்பார். இன்னொன்று சிம்பு அவரும் வந்து கமல் சாரோடைய ப்ரொடக்ஷன் நடிக்க போகிறார் அப்படின்ற ஒரு தகவல் இருந்துச்சு. ஸோ கமல் சாரோடைய தக் லைஃப்பில் நடிச்சிட்டு இருக்கார் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் அப்படியே வேறு லெவலில் போகும் அப்படின்ற மாதிரி அப்படி ஒரு பிளான் பண்ணியிருந்தார். ஆனால் விஜய் டிவி தரப்புலேருந்து வந்து பார்த்தீங்கன்னா சிம்புவும் பிஸி, சிவகார்த்திகேயன் பிஸி அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாங்க. பட் சிம்புவை இன்னொரு கன்சிடரேஷன் தான் வச்சுருக்காங்க, சிவகார்த்திகேயன் ரூல்ட் அவுட். சரி, சிம்பு கன்சிடரேஷன்னா அடுத்து யார், விஜய் சேதுபதியா அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா 100% விஜய் சேதுபதி தான். அவரையும் அப்ரோச் பண்ணியிருக்காங்க விஜய் டிவிலேருந்து சேனல் மெம்பர்ஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா.
ஒரு மீட்டிங் வந்து அரேஞ்ச் பண்ணி நமக்கு விஜய் சேதுபதியோடைய அசிஸ்டன்ட் வந்து கொஞ்சம் பழக்கம் அப்படின்றனால அவங்க சொல்லியிருந்தாங்க இந்த மாதிரி அவர் போகிறாரு அப்படின்ற மாதிரி, எதுக்குன்னு தெரில. ஸோ அப்படி இருக்கும் பொழுது வேறு லெவலில் அவருக்கான ஒரு ஷெடியூல் வந்து போயிட்டுருக்கு அப்படிங்கிறது தான். ஸோ விஜய் சேதுபதி அப்படிங்கிறது ஏற்கனவே நம்ம மாஸ்டர் ஷெஃபில் பார்த்துட்டோம். ஸோ அவர் அப்படியே கோட் சூட்லாம் போட்டு வந்துட்டு இன்றைக்கி என்ன சமையல் அப்படின்ற மாதிரி வந்து பேசிகிட்டு இருந்தார். பட் அவர் வந்து ஒரு குடுமி போட்டு ஒரு செஃப் வந்துருப்பார் மாஸ்டர் செஃப்பில், நீங்கள் பார்த்துருப்பீங்க, சும்மா ரக்குனா ஆளாக இருப்பாப்புல. ஸோ அவர்லாம் வந்து வெளுத்து வாங்கிட்டு இருக்கிறப்ப அங்கே பக்கத்தில் நின்று போயிட்டு சுகர் மாத்திரை போடலையா அப்படின்ற மாதிரிலாம் வந்து பேசுவாப்புல. ஸோ அந்த லெவலுக்கு வந்து விஜய் சேதுபதி அவர்கள் ரொம்ப பொலைட்டான ஆள். இந்த பிக் பாஸை எப்படி ஹேண்டில் பண்ண போவார், ஏன்பா சண்டை போடுறீங்க, கொஞ்சம்பா கம்மிப்பா கம்மிப்பா அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருந்தாங்கன்னா இவனை எதுக்குடா உள்ளே கூட்டு வந்தீங்கன்னு சொல்லிட்டு மக்கள் கொந்தளிச்சிருவேன். ஸோ அதனாலே விஜய் சேதுபதி அவர்கள் வந்து ஒரு டைலமா இருக்கிறதா வந்து பேசுகிறாங்க. ஸோ அவரும் ரூல்ட் அவுட்டா அப்படின்ற மாதிரி சொல்லும் அப்போ யாரு, அப்போ நயன்தாரா, த்ரீசா சொல்லிகிட்டே இருப்பீங்க அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. அந்த மாதிரிலாம் எதுவுமே இல்லை. இப்போ நமக்கு லேட்டஸ்ட்டாக கிடைக்கிற தகவல் என்ன அப்படின்னா, 2000இல் முதல் முதலில் ஹோஸ்டாக களம் இறங்கிய நம்ம எப்படி சொல்கிறது அவரை சுப்ரீம் ஸ்டார் சரத்குமார் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா உறுதியாயிருக்கார் அப்படின்ற தகவல் நிறையா சேனல்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வர ஆரம்பிச்சிருச்சு. ஓகேங்களா? ஸோ அவர் வந்துட்டார், வரப்போகிறாரு, அவருக்கான ஷெடியூல் வந்து பார்த்துட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா சரத்குமார் அவர்கள் இப்போ ரொம்ப பிஸியான ஒரு ஆர்டிஸ்ட் கிடையாது. அவருக்கு ஒரு 20 கோடி கொடுத்தாலே ஓ what amount அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா வந்துருவாப்புல. ஸோ அப்படி இருக்கும் பட்சத்தில் அவரை அணுகி இருக்கிறதா நிறைய தகவல்கள் இன்றைக்கி ஆர்டிக்கலில் பெரிய பெரிய நாளிதழ்கள்லையும் வந்து பார்த்தீங்கன்னா அது வந்து வந்துருந்துச்சு. ஸோ அப்படி இருக்கும் பொழுது வாய்ப்பு இருக்குது. ஏன்னா அவர் ஒரு வட்டம் பெட்டியை தூக்கிட்டு பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே போயிருக்கார். கமல் சாரோடைய பிரசன்ஸ்லேயே உள்ளே போய் பெட்டி யார் எடுக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு 5வது சீசனில் போய் களம் இறங்கி சும்மா கிருட்டு கிருட்டு கிருட்டுன்னு கலக்கி கலக்குன்னு கலக்கியிருக்காப்புல. ஸோ அப்படி இருக்கக்கூடிய ஒரு ஆள் உள்ளே பிக் பாஸ்குள்ளே வருவதற்கான வாய்ப்பு கண்டிப்பாக இருக்குது. ஸோ நம்ம ஏற்கனவே நேரோட 2 பேர் பண்ணியிருந்தோம், விஜய் சேதுபதி, சிம்பு. இதோட சேர்த்து சரத்குமாரை ஆட் பண்ணிக்கோங்க, இந்த 3 வந்து வரும். அரவிந்த் சாமி, பிரகாஷ்ராஜ், பார்த்திபன் இந்த மாதிரிலாம் வந்து வந்துட்டு இருக்கு. இதெல்லாம் வந்து வாய்ப்பே கிடையாது. ஏன்னா பார்த்திபனுக்கு அடுத்தடுத்து படங்கள் பண்ணிட்டு இருக்காரு. பிரகாஷ்ராஜும் வந்து கொஞ்சம் பிஸியாக இருக்கார், ஆர்டிஸ்ட் தான், சரியா? ஸோ அப்படிப்பட்ட ஒரு விஷயம் வந்து நடக்காது. சூர்யா வந்து இல்லைன்னு சொல்லியாச்சு அப்படின்ற கன்ஃபர்மேஷன் வந்துருச்சு. ஸோ இப்போ நமக்கு இருக்கிறது 3 பேர் தான். அந்த 3 பேரில் ஒன்று சிம்பு. எனக்கு தெரிஞ்சுங்க, தக் லைஃப் அப்படி இப்படின்னு நிறைய படங்கள் அவருக்கு இருக்கிறதுனால அவரும் ரூல்ட் அவுட் தான். So it's going to be Vijay Sethupathi or Sarathkumar. So இந்த 2 பேர் யாராவது உங்களுக்கு ரொம்ப விருப்பப்பட்டீங்கன்னா யார் வரணும் அப்படிங்கிறத கீழே கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். ஏன்னா அப்போ தான் வந்து உங்களுக்கும் வந்து ஒரு ஃபயர் இருக்கும் அப்படிங்கிறது தான். இந்த ஷோவை பற்றி எப்படி கொண்டு போவாங்க, என்ன மாதிரி பண்ண போகிறாங்க, டேய் யாரா இவங்க அப்படின்ற மாதிரி இல்லாமல் டேய் வேற லெவல்ரா சில்லறையை செதற விடுவோம்டா அப்படின்ற மாதிரியான ஒரு கான்செப்டில் இந்த வட்டம் பிக் பாஸ் வந்து வடிவமைப்பாங்களா அப்படிங்கிறதை நம்ம பொறுத்து இருந்து பார்ப்போம். சரி, நம்ம ஆரி பிரதர் தான் இப்போ ஹோஸ்ட் ஆகிட்டாரு அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும். அவர்கிட்ட போய் கேள்வி கேட்டாங்க, மைக் எடுத்து அப்படியே நீட்டாங்க, வாய்க்குள்ளே போயிடுச்சு அப்படின்ற மாதிரி வந்து பண்ணிட்டாங்க. என்ன அப்படின்னா, இந்த மாதிரி நீங்கள் எப்படி பார்க்குறீங்கன்னா அவர் ஒரே போடா போட்டார். கமல் சார் தவிர அங்கே ஒரு கொம்பனாலையும் வந்து ஹோஸ்ட் பண்ண முடியாது, நீங்கள் பண்ணீங்களா ஆரின்ட்டாங்க.
நான் பண்ண வாய்ப்பு இருந்தால் பண்ணுவேன் அப்படின்ட்டு. கண்டிப்பாக பண்ணலாம், ஏன்னா அவருக்கு தகுதி இருக்குது. ஏன்னா விட்டு வெளுக்கிறாப்புல நம்ம ஒரு ஷோ பண்ணிட்டு இருக்காரு வா தமிழா அப்படின்ட்டு, அதை வெளுத்துட்டு இருக்காப்புல. ஸோ அப்படி இருக்கப்ப அவர் ஒரு நல்ல ஆப்பர்ச்சுனிட்டி அப்புறம் கூட மாட்டாங்க. ஏன்னா கண்டஸ்டண்ட்டாக இருந்து ஹோஸ்ட்டு எப்படிப்பா அப்படின்றவாங்க. ஸோ அப்படி இருக்கும் பொழுது அது வந்து ரூல்ட் அவுட் தான். சரி, ஆனால் அவர் வந்து சொன்னது அப்படி தான், ஒரே பொட்டா நெத்தி பொட்டில் அடிச்சு போட்டார். கமல் சார் கொஞ்சம் கஷ்டம்தான், பட் இருந்தாலும் அவங்க ஒரு ஸ்டைல் இருக்கும்ல ஹோஸ்ட்டுக்குன்னு, அதை வந்து அப்படியே விளையாண்டு சில விஷயங்கள் வந்து பண்ணுவார் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. ஸோ அது மட்டும் இல்லாமல் கமல் சாரோடைய ஒரு ஸ்பேஸ், அந்த நாலேஜ், அவருடைய அந்த ஒரு கேப்பபிலிட்டி, அப்புறம் வந்து அவர்னால கிடைக்கக்கூடிய அந்த பிக் பாஸ் எக்ஸ்போசர் எல்லாம் அடியாகும் அப்படிங்கிறத அவரும் ஒத்துக்கிட்டார். சரி, இது ஒரு பக்கம் ஆரி இன்டர்வியூ. இன்னொரு பக்கம் Balaji Murugadoss sir, super sir, I am very proud of you அப்படின்ற மாதிரி ஒரு குழந்தை போல் வந்து அவரும் வந்து ஒரு போஸ்ட் வந்து போட்டிருக்காப்புல. ஸோ அந்த லிஸ்ட்டில் நிறைய பேர் இப்போ பேச ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ மதுமிதா அவர்கள் லாஸ்ட்டாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு விஷயம் வந்து பேசியிருக்காங்க. அவங்க போட் படம் வந்து ரிலீஸ் ஆச்சு இப்போ யோகி பாபு அந்த காம்பினேஷனில். ஸோ அவங்க வந்து அதில் என்ன சொல்லியிருந்தாங்க அப்படின்னா, அந்த மாதிரி கமல் சார் அப்படின்றதே வந்து ஒரு பெரிய இன்ஸ்பிரேஷன் தான். பட் நான் வனிதா பார்த்தா பேச மாட்டேன், அவங்க பேசினா நான் பேசுவேன். மற்றபடி கமல் சாரை பார்த்தேன்னா ஒரே ஒரு கொஸ்டின் கேட்பேன், சதிலீலாவதி 2 படத்துக்கு வாய்ப்பு கொடுப்பீங்களா மாட்டீங்களா சார் அப்படின்ற மாதிரி ஒரு வாய்ப்பு கேட்பேன். கண்டிப்பாக எனக்கு வேணும் அந்த படத்தில் அப்படின்ற மாதிரி. அது ஓகேம்மா, பட் சதிலீலாவதி 2 வந்து கமல் சார் பண்ணும்ல, அது ஒரு இருக்குமா இல்லையா அப்படின்ற மாதிரி தான் வந்து நமக்கு தோணுது. அடுத்து ஒரு பக்கம் வந்து மாயா கும்பல், மாயாவுக்கு கப்பு கொடுக்கல அதனால தான் கமலஹாசன் அவர்கள் தூக்கி எறியப்பட்டார் ஹோஸ்ட்லேருந்து அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் மாயா ஸ்குவாட்லேருந்து வெளியே அப்படியே அவர் ஆப்போசிட்டாக வந்து பிரதீப் கேங்கு, நீங்கள் பிரதீப்புக்கு பண்ண துரோகம் அப்படின்றாங்க. டேய், இதில் எதுவுமே உண்மை கிடையாது. ஏன்னா 100 கோடி ரூபா 140 கோடி ரூபா ஒருத்தன் வந்து வேணாம்னு சொல்லிட்டு எந்த ஒரு இழிச்சவாயிலும் போக மாட்டான். அதற்கு பின்னாடி மிகப்பெரிய ஒரு பேக்கிங் ஷெடியூல் வந்து இருக்குது, தக் லைஃப் இருக்குது. அமெரிக்கன் இதில் வந்து போய் ஏஐ பண்ண போகிறார் ஒரு கோர்ஸ் 90 டேஸ், சரியா? கல்கி பார்ட் 2 அந்த படத்துக்கு ஒரு 30 நாள் கேட்டிருக்காப்புல நாகஸ்வின். ஸோ இதெல்லாம் வந்து இருக்கும் பொழுது நமக்கு வந்து எப்படிப்பா அதை விட்டு போகிறீங்க உலகநாயகனே அப்படின்ற மாதிரி ஒரு பக்கம் இருந்தாலும் நல்ல ஒரு டெசிஷன் தான் கமல் சார் பொறுத்த வரைக்கும். நான் போன வருஷமே சொல்லியிருந்தேன். ஏன்னா இந்த ஷோவுடைய தராதரம் அப்படிங்கிறது வந்து 4வது சீசன்லேருந்து மட்டமாயிட்டே இருக்குங்க. 5, 6, 7 வந்து அப்படியே ஒருத்தனை வந்து பெய்ட் பாஸ்லேருந்து கூவாங்க, ஒருத்தனை செட் பண்ணுவாங்க, அப்படியே அவனுக்கு வந்து சொம்படிப்பாங்க, அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா அவனை வின் பண்ண வச்சுருவாங்க. இப்படி தான் வந்து போயிட்டு இருக்கே தவிர ஒரு உண்மையான ஒரு நேர்மையாக ஒருத்தன் விளையாடுறான் அப்படின்னா அவனுக்கான அந்த ஸ்பேஸ் கிடையாது. எவன்லாம் செட் பண்ணிட்டு உள்ளே போகிறானோ அவனுக்கு தான் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு எக்ஸ்போசர் கொடுத்து அவனை பெரிய பெருமை பீத்தி பண்ணி நிறைய பேர் வெளியே சொம்படிச்சு அப்படி தான் வந்து கொண்டு போய் தூக்கி நிறுத்துறாங்களே தவிர மற்றபடி ஒருத்தன் விளையாண்டு ஜெயிச்சிட்டான் அப்படிங்கிறது 5வது சீசன்லேருந்து எதுவுமே நடக்கலை. ரொம்ப டாக்ஸிக்காக ரொம்ப ஒரு மாதிரி கேம் வந்து பார்த்தீங்கன்னா இறங்கி அடிக்கிறேன் அப்படின்ற பேரில் இறங்கி அடித்து தூக்கி போட்டு சாப்பிட்டாங்க அப்படிங்கிறது தான். ஸோ அதனால் கமல் சாருக்கு இது ஒரு நல்ல ஒரு விஷயம். அவர் அவருடைய படங்களில் கான்சன்ட்ரேட் பண்ணட்டும் அப்படிங்கிறத சொல்லிட்டு இந்த ஹோஸ்ட்டை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கண்டிப்பாக கமெண்ட் செக்ஷன் சொல்லுங்கள். மீண்டும் நாளை இன்னும் சூப்பரான வீடியோ சந்திப்போம். அது வரைக்கும் குட் பை.